அருள்மிகு ஏகநாதர் சுவாமி திருக்கோவில் மதுரை மாவட்டம் கிண்ணிமங்கலம் என்னும் இடத்தில் அருள்மிகு ஏகநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. கிண்ணிமங்கலம் ஏகநாதர் சுவாமி ஜீவ சமாதியில் நித்தம் பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரதோஷ நன்னாளிலும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. சத்குருநாதர் ஜீவசமாதி அடைந்த பெருநாளில் சிறப்பான விசேஷ அபிஷேக ஆராதனைகளும் அன்னதானமும் நடைபெறுகிறது. மாசி மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. இது தவிர சங்கடகரா சதுர்த்தியில் கணபதிக்கும் கார்த்திகையில் சுப்பிரமணியருக்கும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. காவல் தெய்வமாக வீரபத்ரரும் பைரவரும் நின்று காத்து ரட்சிக்கின்றனர். கன்னி மூலையில் கணபதியும் வாயு மூலையில் வள்ளி தெய்வானையுடன் உறைய வண்ணமயில் மீதமர்ந்த வள்ளல் சுப்பிரமணியரும் அருளாட்சி புரிந்து கொண்டுள்ளனர். நீண்ட காலத்திற்கு முன்னால் அருளானந்த சத்ருகுரு அவர்கள் அவர்கள் தன் தவ வலிமையால் அஷ்டமா சித்திகள் கைவர பெற்று தான் ஜீவ சமாதி அடைவதற்குரிய காலம் கனிந்து வர தான் சமாதி நிலை அடைவதற்கான யோகா பூமியை தேர்ந்தெடுக்க திருவூலம் கொண்டார். நாகமலையில் நாக தீர்த்தத்திற்கு அருகாமையில் தவம் செய்து வந்தார். அப்பொழுது அங்கு மாடு மேய்க்க வரும் சிறுவனிடம் தூரில்லாத காந்த கிண்ணியை கொடுத்து காராம்பசுவில் பால் கறந்து வருமாறு கூறியுள்ளார். வியப்படைந்த அச்சிறுவன், ஓட்டை கிண்ணியில் எப்படி சுவாமி பால் கறந்து வர முடியும் என கேட்டான். அதற்கு சுவாமிகள், போய் கறந்து பார் என்றார். சிறுவனோ தயக்கத்துடன் சென்று பாலை கறக்க அப்பால் ஒரு துளி கூட சிந்தாமல் கிண்ணி நிரம்பியது. ஆச்சரியம் அடைந்த சிறுவன் சுவாமி அவர்களிடம் பாலை கொடுத்து வணங்கினான். பின்னர் வீடு திரும்பிய அச்சிறுவன் அன்று நடந்த அதிசயத்தை ஊர் மக்களிடம் கூறினான். அதை கேட்ட மக்கள் அனைவரும் வியப்பும் ஆச்சரியமும் அடைந்தனர். இச்செய்தி காட்டுத்தீ போல சுற்றியுள்ள ஊர்களுக்கு எல்லாம் பரவியது. நாகமலையை சுற்றியுள்ள பல கிராமத்தினர் திரண்டு சென்று சுவாமி அவர்களை வணங்கி அருளாசி பெற்றனர். பின்னர் ஒவ்வொரு கிராமத்தினரும் தங்கள் ஊருக்கு எழுந்தருளுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டனர்.
அவர்கள் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சுவாமிகள் தாம் எந்த இடத்திற்கு வரவேண்டும் என்பதை இந்த காந்த கிண்ணி தீர்மானிக்கும் என கூறி, சக்தி வாய்ந்த இந்த காந்த கிண்ணியை இங்கிருந்து எறிகிறேன், அது எங்கு விழுகிறதோ அங்குதான் நான் வந்து தங்கி அங்கேயே ஜீவசமாதி அடையவும் திருவுளம் கொண்டு உள்ளேன் என கூறினார். அதை கேட்டு அங்கிருந்த கிராமத்தினர்கள் எல்லாம் தத்தமது ஊருக்கு அந்த பேரு கிடைக்க வேண்டும் என மனமுருகி வேண்டினர். சுவாமிகள் அருள் நிறைந்த அந்த காந்த கிண்ணியை ஆனந்தமாக ஆகாயத்தை நோக்கி வீசி எறிந்தார். அந்த கிண்ணியோ மங்களப்பட்டி என்று வழங்கப்பட்ட ஊருக்கு அருகில் வந்து விழுந்தது. விழுந்தவுடன் பலத்த சங்குநாதம் அவ்விடத்திலிருந்து ஒலிக்க ஆரம்பித்தது. அங்கு கூடியிருந்த மக்கள் எல்லாம் சங்கொலியை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். அங்கு கிண்ணியை கண்ட மக்கள் ஆனந்தத்தில் கூத்தாடினர். சுவாமி அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகள் செய்து வந்தனர். கிண்ணி வந்து விழுந்ததால் அன்று முதல் அந்த இடம் கிண்ணிமங்கலம் என்ற திருநாமத்தால் வழங்கப்படுகிறது. சுவாமிகள் அங்குள்ள குட்டி சுவரில் அமர்ந்து கொண்டு கூடியிருந்தவர்களுக்கெல்லாம் மண்ணை அள்ளி அவரவர் விரும்பிய பதார்த்தங்களை தன் அஷ்டமா சித்தியால் வரவழைத்து வழங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்த மன்னன் தான் செல்லும் பாதையை அடைத்து கொண்டு வழியில்லாமல் கூட்டமாக கூடி நின்ற மக்களை பார்த்து வெகுண்டெழுந்தான். இதற்கு காரணமாக சுவாமி அவர்களிடம் வந்த மன்னன், ஒரு குட்டி சுவரில் அமர்ந்திருக்கும் சாமியாராகிய உனக்கு அவ்வளவு செருக்கா? நான் வருவது கூட உன் கண்களுக்கு தெரியவில்லையா என கோபத்துடன் கேட்டான். அதை கேட்ட சுவாமிகள் ஆனந்த புன்னகையுடன் தான் அமர்ந்திருந்த குட்டி சுவரை தன் திருக்கரத்தால் தட்டினார். அவரது தவ வலிமையால் குட்டி சுவரு கடிவேக குதிரையானது. இந்த அதிசயத்தை கண்ட மன்னன் ஆச்சரியமும் கோபமும் அடைந்தான். எங்கே உன் குதிரையையும் என் குதிரையையும் ஓட விடுவோம், எந்த குதிரை ஜெயிக்கிறது என பார்ப்போம் என்றான். போட்டிக்கு ஒத்துக்கொண்டார் சுவாமிகள். இரு குதிரைகளையும் ஓடவிட்டனர். சுவாமி அவர்களின் குதிரையோ சற்று தூரம் ஓடுவதும் சற்று விண்ணில் பறப்பதும் பின்னர் தரையில் ஓடுவதுமாக அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியது. தரையில் ஓடும் குதிரையை பார்த்திருக்கிறேன், விண்ணில் பறக்கும் அதிசய குதிரையை இங்குதான் கண்டேன் என கூறி சுவாமி அவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கி தான் அறியாமல் செய்த பிழையை பொறுத்தருளுமாறு வேண்டி நின்றான். அருள் நிறை அமுதக்கடலான சுவாமிகள் ஆனந்த புன்னகையுடன் தன் தவறை உணர்ந்த மன்னனை மன்னித்து அருளாசி வழங்கினார்கள்.
மன்னன் சுவாமி அவர்களிடம் பணிவுடன் தங்களுக்கு ஏதாவது திருப்பணி செய்ய விரும்புவதாக கூறி சுவாமி அவர்களின் கட்டளையை வேண்டி நின்றான். சுவாமி அவர்கள் அவன் வேண்டுகோளை ஏற்று தான் ஜீவசமாதி அடைய உள்ளதாகவும் அதற்கு அழகிய திருக்கோவிலை நிர்மாணிக்கும்படி பணிந்தார். மேலும் மடாலயத்திற்கு மானியமாக தன் குதிரை கால் பதித்து வட்டமிட்ட நிலத்தினை வழங்குமாறும் கட்டளையிட்டார். சுவாமிகள் அங்கு மடாலய திருப்பணிக்கு வந்த சிற்பிகளில் ஒருவன் கண் பார்வையற்றவனாக இருந்தான். அவனை கண்ணுற்ற சுவாமிகள் தான் உருவாக்கிய அக்னி தீர்த்தத்தில் குளித்து வர பணிந்தார். அவ்வாறே அந்த சிற்பியும் செய்ய கண் பார்வை பெற்று பெருவகை கொண்டான். காணொளி தந்த கருணை கடலுக்கு சிற்றொளியால் ஒளி வீசும் பல அழகிய சிற்பங்கள் நிறைந்த இந்த மடாலயத்தை அமைத்து கொடுத்தான். சுவாமிகள் ஜீவனை சிவனாக்கி அன்பே சிவமயமாய் அமர்ந்து அருள்பாலிக்க திருவுளம் கொண்டு கிண்ணிமங்கலம், சோழவந்தான், மதுரையில் காக்காத்தோப்பு, பெரியகுளம், சின்னமனூர் ஆகிய ஐந்து ஊர்களில் மடாலயங்கள் நிறுவினார். தன் சீடர்களை அழைத்து வைகாசி மாதம் பூரம் நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் கூடிய சுபதினத்தில் ஜீவசமாதி அடைய போவதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு பணிந்தார். அவ்வாறே குறித்த சுபதினத்தில் அருட்பெரும் ஜோதி தனிப்பெருக்கருணையான சுவாமிகள் ஜீவ ஜோதியாக ஜீவசமாதி எய்தி ஒரே நேரத்தில் மேலே குறிப்பிட்ட ஐந்து ஊர்களிலும் உள்ள தன் அடியவர்களுக்கு அருள் காட்சி அளித்து ஆட்கொண்டு அருளி கொண்டிருந்தார். கருணாமூர்த்தி எம்பெருமான் ஏகநாதர் என்ற திருநாமத்துடன் அஷ்டதிக்கி பாலகர்கள் சுற்றிலும் அமர்ந்திருக்க ஆனந்த வள்ளியம்மையுடன் பேரானந்தமாய் அருளானந்தமாய் தன் அன்பர்களுக்கு அருளாரமுதை அள்ளி வழங்கிக் கொண்டுள்ளார்.